தலையில் கொஞ்சம் முடி கொட்டினாலே ஐயோயோ உன் லைஃபே போச்சு அப்படின்ற மாதிரி இந்த சொசைட்டி நம்மளுக்கு சப்கான்ஷியஸாக ஒரு பயத்தையும் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸையும் கொடுக்குது. நம்மளும் அதையே நம்பிடுறோம். இதனால் எவ்வளோ பேர் மன உளைச்சலில் கஷ்டப்படுறாங்க, ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க, விக் வைக்கிறாங்க, ஒரு பப்ளிக் பிளேஸில் நிற்க முடியல, எவ்வளோ கஷ்டத்துக்கு ஆளாகிறோம். இது எல்லாமே மற்றவங்களோட பார்வை தான். ஆனால் இதை நம்ம மறந்துட்டு சொட்டை தலையால் நம்மளுக்கு கல்யாணம் ஆகாதெல்லாம் கிடையாது. சொட்டை தலையால் நம்மளுக்கு ஒரு வேலையோ ஒரு பிஸ்னஸோ ஒரு படிப்போ செட் ஆகாதுன்னெலாம் இல்லை. நம்மளோட அறிவை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும், நம்மளை நம்ம செல்ஃப் லவ் பண்ணணும். இது பண்ணாலே எந்த ஒரு நம்மளுக்கு ஒரு டிசபிலிட்டிஸோ இல்லை ஏதாச்சும் ஒரு மனக்கவலை தர்ற மாதிரி ஒரு நெருக்கடிகளோ அதை சமாளிக்க முடியும். அதை விட்டுட்டு முடி போயிடுச்சுன்னா வாழ்க்கையாக போயிடுச்சு, தன்னம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னு இந்த சொசைட்டி வந்து நம்மளை ஒரு விஷயம் திணிச்சு சில கஷ்டங்களுக்கு ஆளாக்குது. இது ஏன் நம்ம மற்றவங்களுக்காக நம்மளோட அடையாளத்தை மாற்றிக்கிட்டோம்? முடி கொட்டுறதுனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் அதிகமாக நம்ம சர்ச் பண்ணுறது முடி வளர வைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள், சொட்டையை மறைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள். நம்ம ஏன் அதை சொட்டையாக பார்க்கணும்? நம்ம வாழ்கிற வாழ்க்கை நம்மளோட மயிரில் இல்லை, மனசில் தான் இருக்குதுன்றத ஸ்ட்ராங்காக நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த சொசைட்டி நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அதிலேருந்து வெளியே வந்துடலாம். நமக்கு தேவைப்படுற பட்சத்தில் நம்ம ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணலாம், ஹேரை நல்லா மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் மற்றவங்க வந்து நம்மளை தாழ்வாக நினைப்பாங்க அப்படின்றதுக்காக நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் நம்மளுக்கு ரொம்ப மன உளைச்சலை தான் கொடுக்குது. நல்ல ரிசல்ட் கிடைக்கல. நமக்கே நல்லா தெரியும், நம்ம ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தாக்கா நம்மளோட எந்த குறையும் மக்களுக்கு தெரியாது, நம்ம இருக்கிற பொசிஷன் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம அதை வந்து உணராமல் நம்ம வாழ்க்கையில் முன்னேறாமல் இந்த மாதிரி நம்மளக்கிட்ட இருக்க சின்ன சின்ன குறைகளை ஹைலைட் பண்ணி இதனால தான் நான் தோற்றுட்டேன் அப்படின்ற மாதிரி நம்மளை ஏமாற்றிக்கிட்டு ஊரையும் ஏமாத்துகிறோம். இது ரொம்ப தவறான விஷயம். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு செலிப்ரிட்டிஸாக இருக்கட்டும், அவங்க வந்து சொட்டையினால் அவங்க ஃபீல் பண்ணுறதில்ல. அவங்க நினச்சா தலை ஃபுல்லாக வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி முடியை காட்ட முடியும், கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க. ஆனால் அவங்க அது பண்ணுறது கிடையாது. அவங்க ஃபோஸ் ஃபோக்கஸ் வந்து தலை மேலே இருக்கிற விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல, தலைக்குள்ளே இருக்குது என்ன இருக்குது அதில் தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. உலகத்தையே திரும்பி பார்க்க வைக்கிறாங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து ம முடியை பற்றியே நினச்சிட்ருக்கோம். ஏன்னா இது நானும் இந்த தவறை பண்ணியிருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வந்து ஹே ஹேர் மேலே கவலைப்படுறதே இல்லை, விட்டுட்டேன். எப்போ நான் கவலைப்படுறதை விட்டுட்டேனோ அன்றைக்கே ஹேரு லாஸ் ஆகிறது கம்மியாகவும் ஆயிடுச்சு, கம்மியாகிடுச்சு. என்னோடய லோயர் கான்ஃபிடென்ட்லாம் மறந்து நான் சந்தோஷமாக மற்ற மற்றவங்ககிட்ட சிரித்து பேசுகிறேன், மழையில் நனையிறேன், வெயிலில் போடுறேன், வெளிச்சத்தில் நிற்கிறேன், ஒரு காற்று வாட்டம் அதிகம் இருக்கிற இடத்துல நிற்கிறேன். இதெல்லாம் வந்து அந்த விஷயத்தை தூக்கி எறிஞ்சதுனால தான்.
இது வந்து எல்லாருக்கும் நான் சொல்கிற கருத்து வந்து ரீச் ஆகாது. ஆனால் என்ன மாதிரி வந்து முடியால் கஷ்டப்படுறவங்க நிச்சயமாக இதை வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதை தூக்கி தூர போடுங்க. உங்களுக்கு தேவைப்படுதா நீங்கள் உங்கள் ஹேரை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள், இல்லை ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். மற்றவங்களுக்காக மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. மற்றவங்களுக்காக நம்ம அடையாளத்தை மாற்றணுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக மாறிக்கினே இருக்கணும். அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மற்றவங்களுக்கு வராது. ஏன்னா அவங்க குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
எல்லாம் சில காலம்தான் போது இந்த முடி மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? இந்த சின்ன விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன டிசேபிலிட்டிஸை வச்சு நம்மளை வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்கன்னா, அப்படிப்பட்ட நபர்கள்கிட்டேருந்து விலகி நம்மளை எது எப்படி இருந்தாலும் நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த மாதிரி பீப்புளுக்கு நம்ம அதிக அட்டென்ஷனும் அதிக டைமும் கொடுக்கணும், அதிக ரெஸ்பெக்டும் கொடுக்கணும். அதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணாலே போதும். நமக்கு தேவைன்ற பட்சத்தில் தான் நம்ம எதுவுமே பண்ணணும். மற்றவங்களுக்காக வந்து நம்ம அடையாளத்தை மாற்றிக்கணும், நம்ம இந்த விஷயத்தை பண்ணணும்னு நினச்சா அது மன உளைச்சல் மட்டும்தான் கொடுக்கும். அதனால் முடின்றது ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான், மூளை தான் லைஃப் டைம் இம்ப்ரெஷன். நம்ம அறிவை வளர்க்குறதுக்கு, நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்னென்ன தேவையோ அதை தான் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணோமே தவிர மற்றவங்களுக்காக ஒரு விஷயத்த பண்ணணும்னு நம்மளுக்கு அவசியமே இல்லை. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.